வணக்கம். கர்நாடக சங்கீதத்தில் நான்காவது சக்கரத்தில் நகர்ந்து கொண்டுள்ளோம். இந்த நான்காவது சக்கரத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாவது ராகம் மிகவும் பிரபல்யமான ராகம், எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு ராகம். இந்த ராகத்தை கொண்டுள்ள ஸ்வரங்கள் முதலில் பார்ப்போம், அதற்கு பிறகு எந்த ராகம் என்று பார்ப்போம். உதாரணமாக ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இதை இசைத்து பார்க்கும்போது ஆகவே இந்த ஸ்வரங்கள் ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. அதாவது ஸ்வரஸ்தானங்கள் 1 3 4 6 8 9 11 1. இந்த ராகம் நடபைரவி. இது அநேக சேய் ராகங்களை கொண்ட பெரிய ராகமாகும். இந்த ராகத்தில் வரக்கூடிய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், கைசிகி நிஷாதம், மேல் ஷட்ஜம். இந்த ராகத்தில் அமைந்த அநேக பாடல்கள், ஒரு சில பாடல்கள் உதாரணமாக சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, இந்தி படத்தில் யாதோன் கி பாரத் படத்தில் கூட சுராலியா ஹை தும் நே மே தில் கு என்ற பாடல், ஜேசுதாஸ் அவர்கள் தாய்க்கு ஒரு தாலாட்டு படத்தில் பாடிய ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ போன்ற அநேகமான பாடல்கள் இந்த ராகத்தில் வருகின்றன. இது பற்றி விரிவாக பார்ப்பதற்கு மேலும் விரிவாக பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் பார்ப்போம். நன்றி.